South Indian Short Film Festival season two உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
சூர்யா ரசிகர்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து நடந்திருக்கு. இதனால் வந்து சிவகார்த்திகேயன் அவர்களோட மார்க்கெட்டே வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வந்து சுதா கொங்கரா அவர்கள் சூர்யாவோட அடுத்த திரைப்படத்தை பண்ணுற மாதிரி பிளானில் வந்து இருந்தது. இதுக்கான ஃபர்ஸ்ட் லுக்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதனால் ரசிகர்கள் செம ஹாப்பியில் வந்து இருந்தாங்க. ஆனால் திடீர்னு சூர்யா அவர்கள் அந்த திரைப்படத்துலேருந்து வெளியே வந்துட்டாங்க. ஸோ சுதா கொங்கரா அவர்கள் அடுத்த உடனே வந்து அந்த திரைப்படத்தோட ஸ்டோரியை வந்து சிவகார்த்திகேயன் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. சிவகார்த்திகேயன் வந்து உடனே வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து ஓகே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த திரைப்படத்தோட பூஜையும் வந்து இப்போ சமீபத்தில் வந்து நடந்து முடிந்தது. அதுக்கான ஃபோட்டோஸும் சோஷியல் மீடியாவில் பார்த்தோம். இப்போ என்ன ஒரு மேட்டர்னா, இந்த திரைப்படம் வந்து கம்ப்ளீட்டான ஒரு பொலிட்டிக்கல் திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் எந்த கட்சியுமே தாக்காது, பட் ஆனால் பயங்கரமான பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்கிற திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஹியூஜ் நம்பராக தான் பார்க்கப்படுகிறது. இதுக்கு முன்பு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதுக்கப்புறம் வந்து தளபதி விஜய், அதுக்கப்புறம் சூர்யா, இவங்க தான் வந்து இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் வந்து படங்கள் வந்து பண்ணாங்க. இப்போ வந்து சிவகார்த்திகேயனே பண்ணு பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி வாயை பிளக்கிறாங்க. ஸோ இதனால் சூர்யா ரசிகர்கள் கொஞ்சம் அப்செட்டில் வந்து இருக்காங்க. சூர்யா அவர்களே இந்த திரைப்படத்தை பண்ணியிருந்தால் நல்லா இருக்குமேனு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன்.